ஒரு காட்டில் ஒரு நாள் அடைமழை பேஞ்சு கொண்டிருந்தது. அப்போது அந்த காட்டில் இருந்த குரங்கு மழையில் நனைந்து நடுங்கியவாறு ஒரு மரத்தடியில் ஒதுங்கி நின்றது. அந்த மரத்தில் இருந்த பறவை ஒன்று கூடு கட்டி தன் குஞ்சுடன் மழைக்கு நனையாத பாதுகாப்பாக உட்கார்ந்து கொண்டிருந்தது. மரத்துக்கு அடியில் குரங்கு மழையில் நனைந்து நடுங்குவதை குரங்கு மீது பறவைக்கு இரக்கம் வந்தது. மனம் பொறுக்காமல்,
குரங்கு என்னைப் பாரும், வெயில் மழையிலிருந்து என் குஞ்சுகளை காப்பாற்றிக் கொள்ள கூடு கட்டி இருக்கேன். அதனாலதான் இந்த மழையிலும் சந்தோஷமாயிருக்கேன். நீயும் இப்படி ஒரு கூடு செய்து இருக்கலாமோ? கூடு இருந்தா நீ இப்படி நலையை மாண்டாய் அல்லவா?
அப்படின்னு குரங்குக்கு புத்தி சொன்னது. அதை கேட்ட குரங்குக்கு கோபம் சீறிக்கொண்டு வந்தது.
உன்னை விட நான் எவ்வளவு வலிமையானவன், எனக்கு புத்தி சொல்கிறாயா? உன்னையும் உன் குஞ்சுகளையும் என்ன செய்றேன் பார்.
விடு விடு என ஏறி பறவையின் கூட்டை பிரித்தெறிந்தது. பறவைக்கு அப்போதுதான் புரிந்தது, அறிவுரையில் கூட அதை கேட்டு நடப்போருக்கு அதை சொல்ல வேண்டும் என்று. துஷ்டனுக்கு நல்லது செய்யப்போய் தனக்கும் தன் குஞ்சுக்கும் பாதுகாப்பாய் இருந்த கூட்டை இழந்து மழையில் நனைகிறோமோ மனம் வருந்தியது. நாம் ஒருவருக்கு அறிவுரை வழங்கும் முன் அதை ஏற்று நடப்புவாரா என்று புரிந்து கொண்ட பின்னரே அறிவுரை வழங்க வேண்டும்.